சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வகுருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். இதி விலபதி சூரௌ தத் பிரபந்த பிரபூத்யா ஜகதுபகிருதி திருஷ்ட்யா ஜோஷமாசீதரிஷ்ச புனரபி கவிஹாரஸ்தானவாசாப்த பீதிஹி கபடதிஷணயேதம் கர்ஹதே மாத்ருவாச்சா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 7ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழி திருவரங்கநாதன் விஷயமான கங்குலும் பகலும்னு தொடங்கக்கூடிய பதிகம். அதன் 10வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த 10 பாசுரங்களிலுமே அடியார்களின் புலம்பல்களை தீர்த்து வைப்பவர் திருவரங்கநாதன் என்பதை பல காரணங்களாலே விளக்கி வந்தார் நம்மாழ்வார். அதுல 10வது பாசுரத்துல அவன் முகில் வண்ணனாக இருக்கிறான். இப்பவும் ஸ்ரீரங்கம் போறோம், ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கும் பெரிய பெருமாளை சேவிக்கிறோம். கார் மேகம் போன்ற திருமேனி. மேகம்னாலே மழை பொழியும், கார் மேகம்னா அவ்வளவு மழை கொட்டும். பகவான் கார் மேகம் போல் வண்ணம் கொண்டவன், கருணை மழை பொழிந்து நம் புலம்பல்களை தீர்த்து வைப்பான் என்பதை உணர்த்துவதுதான் இந்த நிறைவு பாசுரமாகிய 10வது பாசுரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி பராங்குஷ நாயகி நம்மாழ்வாரின் பெண் பாவம். அவளை அழைத்து கொண்டு அந்த பராங்குஷ நாயகியின் தாய் நேரா திருவரங்கநாதன் சந்நிதிக்கு செல்கிறாள். பெரிய பெருமாள் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறார். பெருமாள் திருவடியில தன் மகள் பராங்குஷ நாயகியை கடத்திட்டு, பகவானே இவளை நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லு, இவளுக்கு என்ன முடிவுன்னே தெரியலையே, இன்னும் நீ பதில் சொல்லாமல் இருக்கலாமா, எனக்கு ஒரு முடிவு சொல்லுன்னு கேட்டா தாய். அதனால பகவானே பார்த்தாராம், இனி இவளுக்கு ஏதாவது பதில் சொல்லித்தான் ஆகணும், ஏதாவது அனுபவம் கொடுத்துத்தான் ஆகணும்னு முடிவெடுத்தாராம். முடிவெடுத்த பெருமாள் என்ன பண்ணார்? பாசுரத்தில் காண்போமா? 7ஆம் பத்து 2ஆம் திருவாய்மொழி பதிகம் 10வது பாசுரம். முடிவு இவள் தனக்கு ஒன்று அருகிலேன் என்னும் மூ உலகு ஆழியே என்னும் கடிகமழ் கொன்றை சடையனே என்னும் நான்முக கடவுளே என்னும் வடிவுடை வானோர் தலைவனே என்னும் வண் திரு அரங்கனே என்னும் அடியடையாதாள் போல் இவள் அணுகி அடைந்தனள் முகில்வண்ணன் அடியே. முடிவு இவள் தனக்கு ஒன்று அருகிலேன் என்னும் மூவுலகு ஆழியே என்னும் கடிகமழ் கொன்றை சடையனே என்னும் நான்முகக் கடவுளே என்னும் வடிவுடைவானோர் தலைவனே என்னும் வண்திரு அரங்கனே என்னும் அடியடையாதாள் போல் இவள் அணுகி அடைந்தனள் முகில்வண்ணன் அடியே. இப்ப அந்த தாய் கடைசியா தன் மகளோட புலம்பல சொல்றா, என் பொண்ணு இவ்வளவு நாள் நான் தான் கேட்டுட்டு இருந்தேன், என் பொண்ணுக்கு என்ன முடிவுன்னு. என் பொண்ணு சொல்லிட்டா நான் முடிந்தே போய் விடுவேனோ. ஏன்னா பகவானை சேவிக்கணும் சேவிக்கணும்னு ஆசைப்பட்டு ஒண்ணும் கிடைக்கல. அதிகமான துக்கம்னா கடைசி நிலை என்ன? மரணம் தானே, முடிந்தே போயிடுவேனா? அதனால இப்போ பராங்குஷ நாயகியே சொல்றாளாம், முடிவு என்ன முடிவு என்பது இவள் தனக்கு தன்னையே சொல்லிக்கிறாள், இவளுக்கு என்று தன்னை சொல்லிக் கொள்கிறாள். நாமே அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, இவனுக்கு ஒரு பதில் சொல், இவனை எதிர்கொண்டு பாருன்னு நம்மை நாமே சொல்லுவோம். அது போல பராங்குஷ நாயகி சொல்லிக்கிறாளாம், இவள் தனக்கு இந்த பெண்ணாகிய பராங்குஷ நாயகிக்கு முடிவு என்ன என்பதை ஒன்று அறிகிலேன் என்னும், என்ன என்று ஒன்றுமே எனக்கு புரியவில்லை, முடிவே தெரியலேன்ட்டாளாம். ஏன் ஒருவேளை மரணம் முடிவா இருக்காதா அப்படின்னா, இல்லையே, மரணம்னாலும் உடம்பு தானே அழியும், ஆத்மா அழியாதே. பராங்குஷ நாய்க்கு என்னும் ஜீவாத்மா பகவானை காதலித்துக் கொண்டுதானே இருக்கும். அப்போ மரணம்ங்கிறது கூட முடிவு கிடையாது. அப்போ அரங்கனை பிரிந்து வாடுகிறேன் என்றால் எனக்கு ஏது முடிவு? அப்போ முடிவு இவள் தனக்கு ஒன்று அருகிலேன் என்னும், இந்த ஜீவாத்மாவுக்கு, பகவானையே விரும்பி தவிக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாவுக்கு என்ன முடிவென்றே தெரியவில்லையே, ஆத்மாவுக்கு அழிவில்லை, நிலையாக இருக்கும்னு கிருஷ்ணன் சொல்லிட்டான். அப்போ காலம் முழுக்க யாவது ஆத்மபாவிம்பா, உலகம் காலம் இருக்கும் வரை அப்படியே நான் அழுது கொண்டே கதறிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான் முடிவா? மூ உலகு ஆழியே என்னும் பகவானே, ஒவ்வொருவரையும் அந்தரியாமையா உள்ள இருந்து நீ காப்பாத்துறேன்னு சொல்றா, அதெல்லாம் அடியனுக்கு கிடையாதா? அதனாலதான் யாருக்கெல்லாம் பெருமாள் அந்தரியாமிங்கிறத அடுத்தடுத்து அந்த பராங்குஷ நாயகி சொல்றாளாம். மூ உலகு ஆழியே என்னும், மூ உலகு அதாவது மூன்று உலகங்களையும் ஆழி ஆள்பவனாகிய இந்திரனுக்கு அந்தர்யாமியாக இருப்பவனே என்னும். ஏன்னா இங்க மூ உலக ஆழிங்கிறது இந்திரனை குறிக்கிறது. இது எம்பெருமானா ராமானுஜர் சாதிச்ச அர்த்தம். மூ உலக ஆழினா பூஹு புவஹா சுவஹான்னு மூன்று உலகங்களை ஆளக்கூடிய இந்திரன். அந்த மூவுலகாளியான இந்திரனுக்குள் அந்தர்யாமியாக இருப்பவனே. அப்ப இந்திரனுக்குள்ள அந்தர்யாமின்னா எனக்குள்ளும் இருந்து என்னை நீ காக்க வேண்டாமா? அடுத்து கடிகமழ் கொன்றை சடையனே என்னும் சிவபெருமானுக்குள் நீதானே அந்தர்யாமியாக இருக்கிறாய். சிவன் எப்படிப்பட்டவர்னா கடி கமழ், கடினா வாசனை, கமழ்னா நறுமணம் கமழக்கூடிய, கடி கமழ் வாசனை வீசும், கொன்றை கொன்றை பூவை சடையனே சடையிலே ஏந்தி இருக்கக்கூடிய சடையனே சடையனாகிய சிவனுக்கும் அந்தர்யாமியாக இருப்பவனே என்னும் என்று அழைக்கிறாள். அப்போ வாசனை வீசும் கொன்றை பூவை தலையில் ஏந்திய சடையில் ஏந்திய சிவபெருமானுக்குள்ளே அந்தர்யாமியாக உள்ளே இருப்பவனே. அந்தர்யாமிங்கிறத ஆங்கிலத்துல சொல்லணும்னா இன்னர் கண்ட்ரோலர்னு அர்த்தம். அந்தகான்னா உள்ளே, யாமின்னா இயக்குபவர். தமிழ்ல சொல்லணும்னா அக இயக்கி, உள்ளிருந்து யார் நம்மை இயக்குகிறாரோ. அப்போ மூவுலகாளியான இந்திரனுக்குள்ளேயும் நீ இருக்க, அதுபோல சடையன் கடிகமழ் கொன்றை சடையன் சிவபெருமானுக்குள்ளும் இருக்கிறார். அது மட்டுமா, நான்முக கடவுளே என்னும் நான்முக கடவுள் எனப்படும் நான்கு முகம் கொண்ட பிரம்மதேவர், அந்த பிரம்மாவுக்குள்ளும் நீ இருக்கிறாயே. இந்திரனுக்குள் இருக்கிறாய், சிவனுக்குள் இருக்கிறாய், பிரம்மாவுக்குள் இருக்கிறாய்.
வடிவுடை வானோர் தலைவனே என்னும். இவா மட்டுமா, நீ நித்திய சூரிகள் வைகுண்டத்திலே உள்ள ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் இது போன்ற உனது நெருக்கமான அணுக்க தொண்டர்கள் நித்திய சூரிகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறாயே. அவ எப்படிப்பட்டவார்னா வானோர், விண்ணுலகமாகிய வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய வானோர் அவளுக்கு தலைவனே. வெறும் வானோர் இல்ல, வடிவுடை வானோர் தலைவனே. வடிவுன்னா அழகு, வடிவுடை வானோர்னா அழகான நித்திய சூரிகள். நித்திய சூரிகளுக்கு என்னப்பா அழகுன்னா, இத வியாக்கியானத்துல நம்பிள்ளை விளக்கிறார். அதுவா பெருமாளை அனுபவிச்சு அனுபவிச்சு பெருமாளை அனுபவித்ததால் மகிழ்ச்சி ஆனந்தம் அதிகரித்து அந்த ஆனந்தம் அப்படியே தங்கள் முக அழகில் தோற்றும்படியாக அழகாக இருக்கும் நித்தியசூரிகள். அப்ப அவளுக்கு எது அழகுன்னா, நம்ம அழகான பொருளை பார்த்துட்டே இருந்தா அந்த ஆனந்தத்துல நம்ம முகம் அழகாயிடுமா. பேரழகனான பெருமாளையே சேவிச்சு சேவிச்சு அதனால் வடிவுடை வானோர் தலைவனே, அதனால் வடிவழகு பெற்ற நித்தியசூரிகளுக்கு தலைவனாக இருப்பவனே. அப்போ இந்த பாட்டை ரெண்டு விதமாக அர்த்தம் கொள்ளலாம். இது முதல்ல ஆரம்ப காலத்துல ராமானுஜருக்கு முந்தி ஆளவந்தாருடைய சிஷ்யர் திருமாலை ஆண்டான். அவர் இந்த பாட்டுக்கு அர்த்தம் சொல்லும் போது அவர் என்ன அர்த்தம் சொன்னாராம், இந்த மூவுலகாளின்னு ஆரம்பிக்கிறது இல்லையா, அதுல இருந்து ஒரே தொடரா எடுத்துட்டு மூவுலகாளியே என்னும் மூவுலகாளி இந்திரன் என்றும், அதுக்கப்புறம் கடிகமழ் கொன்றை சடையனே என்னும் அந்த கொன்றை பூ ஏந்திய சடையுடைய சிவபெருமான் என்றும், அதுக்கப்புறம் நான்முக கடவுளே என்னும் நான்முகன் என்றும் சொல்லப்படும் வடிவுடை அழகான வானோர் தேவர்கள். அந்த வானோருக்குள்ள மூவுலகாளியான இந்திரன், கடிகமழ் கொன்றை சடையனான சிவபெருமான், நான்முக கடவுளாகிய பிரம்மா வந்துருவார் என்னும்னா என்று சொல்லப்படும், இப்படியெல்லாம் அழைக்கப்படும் வடிவுடை வானோர், இப்படிப்பட்ட தேவர்களுக்கெல்லாம் தலைவனே என்னும் தலைவனாக இருக்கார் பெருமாள். அப்போ வானோர் தலைவன்கிறது மட்டும் பெருமாளை குறிக்கும். அந்த வானோருங்கிற கேட்டகரிக்குள்ள இந்திரன், சிவன், பிரம்மா இவாள்லாம் வந்துருவான்னு திருமாலை ஆண்டான் அர்த்தம் சொன்னாராம். திருமாலை ஆண்டான்ட்ட ராமானுஜர் திருவாய்மொழி காலக்ஷேபம் பண்ணார். ராமானுஜர் சாதிச்சாராம், இதை அப்படி கொள்ள வேண்டாமே, இது எல்லாமே பெருமாளை சொல்றதுன்னு கொள்ளலாமேன்னாராம். எப்படி கொள்ளுவீர்கள்னு கேட்ட போதுதான் ராமானுஜர் சாதித்த அர்த்தம், மூவுலகாளினா அதையே இந்திரன் எடுத்துக்கிறேள், இந்திரனுக்குள்ள அந்தர்யாமியா நாராயணன் தானே இருக்கான். அது போல கடிகமழ் கொன்றை சடையன்னா சிவனுக்குள்ளும் நாராயணன் தான் இருக்கான், நான்முக கடவுள்னா பிரம்மாவுக்குள்ளும் நாராயணன் தான் இருக்கான். வடிவுடை வானோர் தலைவன்கிறது நேரா பகவானை குறிக்கும். இந்த பாட்டை வைத்து பெரிய வேதாந்த விஷயமே ராமானுஜர் காமிச்சுட்டார். என்னன்னா, வேதங்கள்லையும் பல மந்திரங்கள் இந்திரனை குறித்து இருக்கும், நான்முகனை குறித்து இருக்கும், அக்னியை குறித்து இருக்கும், வாயுவை குறித்து இருக்கும். இப்படி பல மந்திரங்கள் இருந்தாலும் அதெல்லாம் அவளுக்குள் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய நாராயணனை குறிக்கிறது என்று நாம் கொள்ள வேண்டும். நேரா நாராயணனை சொல்லும் புருஷ சூக்தம், நாராயண சூக்தம், விஷ்ணு சூக்தம்னு இருக்கேன்னா அது வடிவுடை வானோர் தலைவனே மாதிரி நேரா பகவானை சொல்றது.
மற்ற தேவர்களை சொல்வது அது அந்த மூவுலகாளியே நான்முக கடவுளே, அது போல இன்டைரக்டா பகவானை சொல்றது. அப்போ மொத்த வேதமும் நாராயணனை தான் சொல்றது. சிலது நேரா சொல்லும், சிலது இன்டைரக்டா ஒரு தேவரை சொல்லி அவருக்குள் அந்தர்யாமின்னு சொல்லும். அதை இந்த பாட்டை வச்சு புரிஞ்சுக்கோங்கன்னு தமிழ் வேதத்தை கொண்டு சம்ஸ்கிருத வேதத்தை விளக்கி கொடுத்தார் ராமானுஜர் என்று இதுவும் ஈட்டிலேயே நம்பிள்ளை ராமானுஜர் விஷயமான ஒரு ஐதிஹ்யத்தை காட்டியிருக்கிறார். அப்படி இந்த பராங்குஷ நாயகி பெருமாளை இப்படியெல்லாம் கூப்பிட்டு வேதம் காட்டிய வழியிலேயே தேவர்களுக்குள் இருப்பவனேனும் கூப்பிட்டா, அதே சமயம் நித்தியசூரிகளுக்கு தலைவனேனும் கூப்பிட்டா. நித்தியசூரிகளுக்கு மட்டுமா தலைவன்? அது மட்டும் இல்ல, ஸ்ரீரங்கத்துல எழுந்தருளி இருக்காரே வண் திரு அரங்கனே என்னும். வண்ணுனா வள்ளல் தன்மையோடு, தாராள மனசோடு. அது என்ன தாராள மனசுன்னா, நித்தியசூரிகள் மட்டும் தன்னை அனுபவித்தால் போதாது, எல்லா அடியார்களும் அனுபவிக்க வேண்டும்ங்கிற வள்ளல் தன்மையா. அதுக்காகத்தான் வைகுண்டத்திலேயே இருந்தா போதாது, திரு அரங்கனே என்னும் திருவரங்கத்துல வந்து பள்ளி கொண்டு என்னை யாரெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறீளோ எல்லோரும் வாருங்கள் என்று வள்ளல் தன்மையோடு வன் திரு அரங்கனே என்னும் திருவரங்கத்தில் வந்து பள்ளி கொண்டாயே, அதுக்கு பலன் கிடைக்க வேண்டாமா? இந்த பராங்குஷ நாயகி அனுபவிக்கலைன்னா நீ ஸ்ரீரங்கத்துக்கு வந்ததே பயனில்லாமல் போயிடுமேன்னு என் பெண் புலம்பினாள். இப்ப நிறைவான அடி பாட்டுல அந்த தாய் பெருமாள்கிட்ட சொல்றா, இவ்வளோ நேரம் புலம்பிக் கொண்டிருந்த பெண் அடி அடையாதாள் போல் இவள் அணுகி, உன்னை வந்து சேரும்போது அணுகும் போது அடி உன் திருவடியை அடையாதாள், இதுவரை அடையாதவள் போல அப்படித்தான் என் கண்ணுக்கு தெரிந்தாள். இவள் அணுகி, இப்ப என் பொண்ணு இப்படியே புலம்பி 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 உங்ககிட்ட வந்தா இல்லையா, உன் திருவடியை சேரவில்லை சேரவில்லை சேரவில்லை, எப்ப சேர போறேன் எப்ப சேர போறேன்னு அடி அடையாதாள் போல் இவள் அணுகி. அப்ப வெளியிலேருந்து பார்க்கும்போது பராங்குஷ நாயகி பெருமாள் திருவடியை சேரவில்லை என்றுதான் என் மனத்துக்கு தோன்றியது. அப்படித்தான் அவளும் புலம்பிக் கொண்டு உன்னை அணுகினாள். ஆனா அடைந்தவ என்ன பட்டாளாம், அடைந்தனள், உன் திருவடிகளை வந்து சேர்ந்து விட்டாள், கலந்து விட்டாள், அடைந்து விட்டாள். எதைனா முகில் வண்ணன். முகில்னா கார் மேகம், முகில் வண்ணன்னா கார் மேகம் போல் வண்ணம் கொண்டவன். ஆஹா, வானத்தில் தோன்றக்கூடிய அந்த கருத்த மேகம் போலே வண்ணம் கொண்ட பகவானே, அடியே உன்னுடைய அந்த திருவடிகளை, முகில் வண்ணனாகிய உன்னுடைய அடிகளை, கார்மேகம் போல் வண்ணம் படைத்தவனான உன் அடியை உன் கருணையாலே, மேகம் மழை பொழிவது போல முகில் வண்ணனானிய நீ கருணை மழை பொழிந்து விட்டாய், அதனால உன் திருவடியை சேர்ந்துட்டா. அது எப்படிப்பா சேர முடியும்? அப்ப நம்மாழ்வார் இப்பவே மோட்சம் போயிட்டாரானா நம்பிள்ளை ஈட்டுல கீழே ஒரு துணுக்கு கொடுக்கிறார். என்னன்னா இது மானச அனுபவம். பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், டைரக்டா இவரை வைகுண்டத்துக்கு இப்ப அழிச்சுன்னு போயிட்டா இன்னும் 300 சொச்சம் பாசுரம் திருவாய்மொழி பாடணும். ஆனா இவர் இப்படியே வச்சா பராங்குஷ நாயகியே கேட்டா எனக்கு என்னதான் முடிவுன்னு. அப்போ அளவுக்கு அதிகமான துக்கமும் கொடுக்க கூடாது. ஆழ்வாரை கட்டப்படுத்தி தான் பெருமாள் பூமியில வச்சு பாட்டு பாட வைக்கிறார். அதுக்காக அவரை ரொம்பவும் துடிக்க வைக்க கூடாது.
அதே சமயம் அவரை வைகுண்டம் அழிச்சுன்னு போயிட்டா அப்புறம் நாமெல்லாம் இங்கேயே கிடக்க வேண்டியதான். இவர் பாட்டெல்லாம் பாடி பூர்த்தி பண்ணாதான் நாம படிச்சு முன்னேற முடியும். அதனால என்ன பண்ணாராம், மானசீகமாக அப்படியே பராங்குஷ நாயகியின் திருவுள்ளத்திலே அரங்கன் காட்சி தந்தான். அந்த அரங்கன் திருவடிகளை ஓடி போய் ஆலிங்கனம் பண்ணிண்டா பராங்குஷ நாயகி. கொஞ்ச நேரம் அப்படியே மானச அனுபவம். பராங்குஷ நாயகி அந்த திருவரங்கநாதன் திருவடிகளிலேயே லயித்து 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 ஈடுபட்டே கிடக்கிறாளாம். அந்த முகில்வண்ணன் அடியை கெட்டியா பிடிச்சுட்டாளாம். அதனால பராங்குஷ நாயகி ஆனந்தப்பட்டாள். இந்த ஆனந்தத்தை அடுத்த பலஸ்ருதி பாசுரத்துல பார்க்கலாம். அடுத்த 11ஆம் பாசுரம். இந்த 10 பாட்டு கேட்டவாளுக்கு என்ன பலன்னு அதுல அருள் சூடி உய்ந்தவன்னு தன்னை சொல்லிக் கொள்கிறார் நம்மாழ்வார். அதுல இருந்தே அந்த திருவடியை அடைந்து ஆனந்தப்பட்டு இருக்கிறாள்னு புரியுறது. ஆனா என்னன்னா கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு மறுபடியும் நீ பாட்டு பாடி மற்றவாளை திருத்துன்னு பெருமாள் அனுப்புறார். உடனே வருத்தம் வந்து அடுத்த பதிகம் பாடப்போகிறார், அது பின்னாடி. ஆக மொத்தம் இப்போது மானசீகமாக திருவடிகளை அடைந்து விட்டாள். அதுதான் இந்த பாசுரம். ஆக முடிவு இவள் தனக்கு ஒன்று அருகிலேன் என்னும் மூவுலகு ஆடியே என்னும் கடிகமழ் கொன்றை சடையனே என்னும் நான்முக கடவுளே என்னும் வடிவுடைவானோர் தலைவனே என்னும் வண்திரு அரங்கனே என்னும் அடியடையாதாள் போல் இவள் அணுகி அடைந்தனள் முகில்வண்ணன் அடியே. ஆக முடிவு எனக்கு என்ன முடிவுன்னே தெரியலையே என்று அவள் புலம்புகிறாள். இந்திரனுக்கும் சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் உள்ளுரையக்கூடிய அந்தர்யாமியாக இருந்து அவர்களை இயக்குபவனே என்று உன்னை அழைக்கிறாள். வடிவழகு மிக்க நித்தியசூரிகளுக்கு தலைவனாக இருப்பவனே, வள்ளல் தன்மையோடு திருவரங்கத்தில் வந்து பள்ளி கொண்டவனேன்னு என் பொண்ணு புலம்பரா. இதுவரை உன் திருவடியை சேராதவள் போலத்தான் வெளியிலேந்து பார்க்கும்போது சேரலன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா உன்னை அணுகினவள் மனசளவுல உள்ளூர பார்த்தா உன் திருவடிகளை சேர்ந்து இப்போது அவள் ஆனந்தப்படுகிறாள்னு தாய் சொல்லி பூர்த்தி பண்றா. இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். ஸ்வஸ்யா துக்காந்தமேஷா கமபி ந கணயே த்ராதலோகத்ரயேதி ப்ரூதே கந்தாதிகாஸ்ரக் ரவத ஜடசதுர்வக்த்ர தேவேதி சாஹ ப்ரூதே சத்ரூபசூரீஸ்வர கிருத சுபசத் ரங்கவாசேதி சோக்த்வா தத்பாதாப்தியாசயாஸ்தான் வயம் அகமதுபா கத்யமேகாபபாதௌ. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். I am not aware of my end. O the indweller of the Lord of the three worlds, O the indweller of the one with fragrant golden shower flower on his head, O the indweller of the four-faced Lord, O the Lord of handsome Nityasuris, O the generous Lord of Srirangam. Saying so, my daughter approached as if she didn't attain, but ultimately ended up attaining the feet of the cloud-hued Lord என்பதோடு இந்த பதிகம் பூர்த்தியாருது. இனி 11ஆம் பாசுரம். இந்த 10 பாட்டை கேட்ட நம் நேயர்களுக்கு என்ன பலன் அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
முடிவிவள் தனக்கு ஒன்றருகிலேனென்னும் மூவுலகாளியே என்னும் கடிகமழ் கொன்றை சடையனே என்னும் நான்முகக் கடவுளே என்னும் முடிவிவள் தனக்கு ஒன்றருகிலேனென்னும் மூவுலகாளியே என்னும் கடிகமழ் கொன்றை சடையனே என்னும் நான்முகக் கடவுளே என்னும் வடிவுடை வானோர் தலைவனே என்னும் வண் திருவரங்கனே என்னும் அடியடையாதாள் போல் இவளணுகே அடைந்தனள் முகில் வண்ணனடியே, முகில் வண்ணனடியே.